வணக்கம், இது நம்ம RG Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் மசாலாஸில் எதுவுமே உதிராமல் ஹோட்டல் ஸ்டைல் வஞ்சர மீன் ஃபிஷ் ஃப்ரை எப்படி பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபிஷ் ஃப்ரையோட டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வஞ்சர மீன் ஃப்ரை பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் வஞ்சர மீன் ஃப்ரை பண்ண போகிறோம். இதை வந்து கிங் ஆஃப் ஃபிஷ் ஃப்ரைன்னு கூட சொல்லுவாங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முள் வந்து அதிகம் இருக்காது, சென்டரில் மட்டும்தான் இருக்கும். ஸோ இந்த ஃபிஷ் ஃப்ரை வந்து நீங்கள் ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவு நல்லா டேஸ்டியான ஒரு ஃபிஷ்னால் அது இந்த வஞ்சர மீன் தாங்க. இப்போது இந்த வஞ்சர மீன் ஃப்ரை பண்ணுறதுக்கு நம்ம மசாலாஸ் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு அகலமான பிளேட் எடுத்துக்கோங்க. ஏன்னா நான் அதை வந்துட்டு இதுலேயே மசாலா ரெடி பண்ணி இந்த பிளேட்லேயே தான் வைக்க போகிறேன். அதனால நான் ஒரு அகலமான பிளேட் எடுத்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து இதுக்கு நான் கலர் பவுட்ரு எதுவும் சேர்க்கலை. காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்திங்க அப்படின்னாலே நல்ல கலராக இருக்கும். இதில் வந்து காரம் அதிகமாக இருக்காது இந்த காஷ்மீரி மிளகாய் தூளில். அதனால மறுபடியும் ஒரு அரை ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மசாலாஸ் எடுத்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு பெப்பர் பவுடர். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு ஜீரகத்தை நல்லா நுணுக்கி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பெப்பரையும் ஜீரகத்தையும் சேர்த்து கூட நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவருக்காக ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா. இதை நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா வந்து மீனில் உதிராமல் நமக்கு அப்படியே கிடைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் ரவை தான் இதில் சீக்ரெட்டு. ஒரு ஸ்பூன் நீங்கள் ரவை ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மசாலா ரெடி பண்ணி ஃபிஷ் ஃப்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே மசாலாஸ்லாம் உதிராமல் நமக்கு அப்படியே கிடைக்கும். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு நான் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவு நீங்கள் தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா போதும். அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க. பாருங்கள், இந்த பேஸ்ட்டு இந்த மாதிரி இந்த அளவு நல்லா திக்காகவே ரெடி பண்ணியாச்சு. இப்போது லாஸ்ட்டாக இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு நம்ம லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இதில் லெமன் ஜூஸ் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லெமன் ஜூஸ் சேர்த்து நீங்கள் இதை ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவராக நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், மசாலா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீனில் வந்து இதை அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது ஒரு மீன் எடுத்தாச்சு. அதில் மசாலாவை நல்லா இந்த மாதிரி கோட் பண்ணிக்கோங்க.
ரெண்டு சைடுமே இந்த மசாலாவை நல்லா ஈவனாக அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் இதே மாதிரியே மசாலாஸ் ரெடி பண்ணி வஞ்சிர மீன் ஃப்ரை பண்ணி பாருங்கள். மசாலாலாம் சூப்பராக உதிராமல் உங்களுக்கு ஹோட்டல் ஸ்டைலில் இந்த ஃப்ரை நமக்கு கிடைக்கும். பாருங்கள், மீனோட ரெண்டு சைடுமே மசாலா எல்லாமே ஃபுல்லாகவே அப்ளை பண்ணியாச்சு. இப்போ இதை வந்துட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறணும். அப்போ தான் வந்து இந்த மீன் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த மீனை ஒரு 1 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சு நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு 1 ஹவர் நல்லா ஊறட்டும். பாருங்கள், 1 ஹவர் வந்து இந்த மீனை வந்து நல்லா ஊற வச்சாச்சு. மசாலாஸ்லாம் எல்லாம் மீனில் இறங்கி சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை நம்ம பொரிச்சுக்கலாம். இந்த மீனை வந்து நம்ம ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அதனால் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்து ஆயில் வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. ஆயில் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போது ஒரு மீன் எடுத்து இப்படியே ஆட் பண்ணிக்கலாம். மீன் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3-4 நிமிஷம் நல்லா பொரிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம திருப்பிக்கலாம். பாருங்கள், மசாலாஸ்லாம் உதிரவே இல்லை. பாருங்கள், மசாலாலாம் எதுவுமே உதிராமல் சூப்பராகவே இந்த வஞ்சிர மீன் ரெடி ஆகிருக்கு. பாருங்கள், திருப்பி போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இதோட ஆயிலோட சலசலப்பு அடங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இது ஒரு 2-3 நிமிஷம் நல்லா பொரிச்சுக்கலாம். பாருங்கள், ஆயிலோட சலசலப்புலாம் அடங்கிருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். பாருங்கள், மசாலாஸ்லாம் உதிரவே இல்லை. சூப்பராக கலர்ஃபுல்லாகவே இந்த வஞ்சிர மீன் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக ரெடியான இந்த வஞ்சிர மீன் பார்க்கவும் சூப்பராக இருக்குது. அதே சமயம் டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ எல்லா மீனும் இதே மாதிரியே நம்ம பொரிச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா டேஸ்டியான கலர்ஃபுல்லான மசாலாஸ்லாம் எதுவுமே உதிராமல் ஹோட்டல் ஸ்டைலில் வஞ்சர மீன் ஃபிஷ் ஃப்ரை சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இது போல் நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG Family Kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.